என்னடா இது? அந்த சராசரம் ஈரேழு 14 உலகம், ஈரேழு 14 உலகத்தில் இருக்கக்கூடிய தேவர், மூவர், கிண்ணர், கிம்புரர், சித்தி வித்யாதர் என்று சொல்லக்கூடிய அனைவர்களையும் சிறைபிடித்து விட்டால் அந்த அரக்கர்கள் இருவரும். ஆகையால் வல்லரக்கர்கள் இருவரும் இருந்தாலும் அவர்களுக்கு என்ன ஆயிற்றோ? சற்று நேரம் அமர்ந்து கவனிப்போம். அவர்கள்
சுவாமி, அபயம் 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 அபயம்.
பெரும் கொடுமையிலே அகப்பட்டுக் கொண்டு அவதிப்படுகிறோமே.
எங்களால முடியவில்லை சாமி.
ராகவனே ரமணா ரகுநாதா பார்க்கடல் வாசா ஜானகி.
உட்காருங்க, ஏன் எழுந்துங்க?
அமைதி காக்கவும்.
நாராயணா, ஆண்டவா, இறைவா, ஏன் உங்களுக்கு இந்த மௌன
ராகவனே ரமணா ரகுநாதா பார்க்கடல் வாசா ஜானகி பாடுகிறேன்
ராகவனே ரமணா ரகுநாதா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் வரம் தா. ராகவனே ரமணா ரகுநாதா.
கல்லான பெண் கூட முன்னாலே பெண்ணாய்
கல்லான பெண் கூட உன்னாலே வல்லாகி நின்றால் மண்மேலி.
கல்லான பெண் கூட முன்னாலே பெண்ணாய் தசரத ராமா தசரத ராமா ஜானகி வாசா ஆனந்தா.
அன்பை தாம் ராகவனே ரமணா ரகுநாதா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசாம், பாடுகின்றேன் வரம் தா. ராகவனே ரமணா ரகுநாதா.
கார்த்திய செஞ்சனை நெஞ்சில் பதித்தாரே தாரே.
தியாகேசர் உனை கண்டு படைத்தாரே, சங்கீத மலர் கொண்டு இடைத்தாரே.
கார்த்திய சென்று நெஞ்சில் பதித்தாரே சங்கீத தாரே. தசரத ராமா
ஆ ஆ
தசரத ராமா ஜானகி வாசா ஆனந்தா
ராகவனி ரமணா ரகுநாதா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் வரத்தா. ராகவனி ரமணா ரகுநாதா.
நாராயணா வைகுந்த வாசா இறைவா, அறிந்தது அறியாதது தெரிந்தது தெரியாதது புரிந்தது புரியாதது அனைத்தும் உணர்ந்தவர் தாங்கள்.
ஒருத்தர் ஒருத்தரா சொல்லுங்க.
இந்த தேவர்கள் நேர்ந்த நிலையை பார்த்தீர்களா? ஆகாய சூரன், அக்னி சூரன் அவர்கள் செய்யக்கூடிய அக்கிரமங்கள் எங்களால் தாங்க முடியவில்லை. அடி அடி என்று அடித்து சித்திரவதை செய்கிறான் சுவாமி.
வா கொஞ்ச நேரம் அவசரப்பட்ட ஏன் வந்தீங்க எதுக்கு வந்தீங்கன்னு கேட்கறதுக்கு முன்னாலே விஷயத்த சொல்லிட்டேன்.
காப்பாற்ற வேண்டும்.
சரி பரவாயில்ல.
எங்களால் தாங்க முடியவில்லை.
இப்ப நீ என்ன சொன்ன? ஆகாச சூரன், அப்புறம் அக்கினி சூரன் அடியோ தண்டமாக அழித்து தேவர் மூவர் கிண்ணர் கிம்ருடர் சித்தி வித்யாதர் திக்கு அஷ்டதிக்கும் பாலகர் என்று சொல்லக்கூடிய அனைவர்களையும் சிறைப்பிடித்து விட்டார்.
அக்னி சூரன். ஆமாம் சுவாமி.
தானே உண்மை? உங்களை தானே சிறைப்பிடித்தா?
ஆமாம்.
சண்டை கொண்டு உட்காரு.
அரக்கர்களை கருவறுக்க உதித்தவன் நம்மை அன்போடு
சண்டை உள்ள போயிட்டாரு. இவ்வளவு பேரை சிறைப்பிடித்து விட்டார்.
ஆமாங்க.
அதுக்கு நான் என்ன செய்யணும்? என்ன ஆளை விடுங்கடா, நான் வரேன்.
ஐயோ சுவாமி, இறைவா, பகவானே,
சுவாமி, சுவாமி,
நான் வரேன், நான் வரேன், நான் வரேன்.
ஏன்
தாத்தா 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 தாத்தா, இப்போ எல்லாரும் ஒரே இடத்துல இருக்கிறீங்களே, என்ன காரணம்?
ஏய் ஓரமாடா. ஏ பேரா, ஏ பேரா, இப்ப வாடா பேரா.
எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
ஓ தேவையாடே,
எல்லாரும் இங்க விருந்து படிச்சிருக்காங்கப்பா.
தாத்தா என்ன தாத்தா?
நீ யார் தெரியுமா? நீ யார் தெரியுமா?
தாத்தா
அப்பனுக்கு காசுற பால்ல, அப்பனுக்கு காசுற பால்ல தப்பாம கைய வைக்கிறவன். என்னது?
அப்படியா தாத்தா?
அப்பனுக்கு காசுற பால்ல தப்பாம கைய வைக்கிற ஆளு. என்ன மாரி ஆளுகிட்ட வந்தா தான் உனக்கு தொழில்.
தாத்தா
இங்க வா, இங்க வா.
தாத்தா தாத்தா,
எங்க ஓடுறான்?
சுவாமி, கோபப்பட வேண்டாம் சுவாமி.
இரு, கொஞ்சம் இரு.
அமருங்கள் சாமி,
சுவாமி ஆண்டவா, நாடெல்லாம்
அவசரப்பட.
அமருங்கள், அமருங்கள் சாமி.
சோதனையில் நாம் இங்கே வாடுகிறோம்.
காரணம் தெரியவில்லையே, கருணை செய்வாய் இறைவா. நாடெல்லாம் சோதனை.
கொலகார பாவிக்காடா. சரி, என்னுடைய வைத்தியனிடம் இந்த குறைகளை சொல்லி நிவர்த்தி நான் செய்கிறேன். நீங்க போங்க.
பாத பூஜை பண்ணு. இரு. தண்ணி தர, தண்ணி தர. ஏம்மா வாங்கம்மா, யாருன்னா
தலைவரா உக்கார் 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 உக்கார்.
இன்னும் மஞ்சா நீங்க எத்தனை வரணுங்க? டேய் அப்பா, ஒரு குண்டா தண்ணியில துவைச்சி எடுக்கணும். பஞ்சாயத்துக்காரங்க முதல்ல பண்ணுங்க. எங்க பஞ்சாயத்து பண்ண, எங்க பஞ்சாயத்து பண்ண பிரதானம் முஸ்லிப்பு முன்சிப்பு. ஐயா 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 ஒரு நிமிஷம். ஐயா ஒரு நிமிஷம் அப்படியே வைங்க ஐயா.